நாம் தெய்வங்கள் ஆகிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நாம் தெய்வங்கள் ஆகிறோம். தெய்வத்தை போல் ஆகவில்லை, ஆனால் தெய்வங்கள் ஆகிறோம். மனிதன் தெய்வமாகலாம், ஆனால் தெய்வமாக்கப்படக்கூடாது. கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செசாருக்குரியதை செசாருக்கு கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது மனிதன் தெய்வமாகிறான். பிரியமானவர்களே, இது இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் வாசிக்கின்ற பொழுது சொல்லுகிறார், வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். ஒரு மனிதன் எப்பொழுது தெய்வமாக்கப்படுகிறான், தெய்வமாகிறான் சொன்னால் கடவுளுடைய பார்வையில் ஆண்டுடைய வார்த்தையை பெறுகிற மனிதனாய், ஆண்டுடைய வார்த்தையை பார்க்கிற, படிக்கிற, கேட்கிற, தியானிக்கிற, கீழ்ப்படுகிற, அந்த வார்த்தையின்படி வாழுகிற வாழ்வு ஒரு மனிதனுக்குள் போகின்ற பொழுது அவன் தெய்வம் தெய்வமாகிறான். தெய்வத்துக்குரிய சுவாபம் அவனுக்குள் வருகிறது, தெய்வ தன்மை அவனுக்குள் வருகிறது, தெய்வீக தன்மையால் அவன் நிரப்பப்படுகிறான். மனித சுவாபம் அவனை விட்டு அகன்று போகிறது. கடவுளுடைய திருவுளத்துக்கும் திட்டத்துக்கும் தீர்மானத்தை தன்னை கையளிக்கக்கூடிய ஒப்பு கொடுக்கிற பிள்ளையா அவன் மாறுகிறான். ஆதலால் அவன் தெய்வமாகிறான். பிரியமானவர்களே, அதற்கு வழி செய்வது கடவுளுடைய வார்த்தை. நீதிமொழி பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கிறோம், கள்ளத்தராசு ஆண்டவருக்கு அருவருப்பானது, சரி நிறையே அவருடைய திருவுளமாம். வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் ஜெபத்துக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாத வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பிள்ளைகளை நீங்களும் நானும் இருப்போம் என்று சொன்னால் கடவுளுடைய பார்வையில் நாம் தெய்வங்களாக, புனிதர்களாக, நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக உயர்த்தப்படுகிறோம். கடவுளால் உயர்த்தப்படுகிற வாழ்வை பெற இத்தகைய வழியில் நாம் நம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.